ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ சொல்றி தங்கம், ஹாய் சொல்லு. அவர் சொல்ல மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் இப்போ தான் வந்து தூங்கி எழுந்தார், அதனால அவர் சொல்ல மாட்டார். இன்னைக்கு நீங்கள் என்ன விளாக் பார்க்க போறீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து தை கிருத்திகை. நம்ம வந்து கிருத்திகை கும்பிட்டு நாளைக்கு எங்கள் மாமா வீட்டில் வீடு கிரகப்பிரவேசம் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஊருக்கு கிளம்ப போகிறோம். அதனால இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ சாமி மட்டும்தான் கும்பிடணும். இவர் தூங்கியிருந்தார், அதனால வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். டைம் பார்த்தீங்கன்னா லெவன் தேர்ட்டி ஆகுது மார்னிங். நம்ம சாமி கும்பிட்டு ஒரு மணிக்கு ஒரு மணி போல் கிளம்பிடுவோம் வீட்டிலேருந்து. இல்லைப்பா? ம் பாருங்கள், நாங்கள் வந்து பேக் பண்ணி வச்சாச்சு நேற்றே. அம்மா வந்து ஆஃபீஸ் போயிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ், அவரால் வர முடியல, அதனால நாங்கள் மட்டும் போகிறோம். அங்கே போயிட்டு என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த இந்த vlog ஃபுல்லாக கண்டினியூவாக பார்ப்பீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாமி படைச்சாச்சு. இங்கே பாருங்கள், ஆனால் ரொம்ப பெருசாக எதுவும் செய்யலை ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார், சாப்பாடு, வாழைக்காய் பொரியல், வடை, பாயாசம், அதோட சிம்பிளாக முடிச்சாச்சு. அம்மு வந்து நைட் வந்தால் சாப்பிடுவாரு சொல்லிட்டு அவருக்காக மட்டும் செஞ்சுருக்கோம். இங்கே பாருங்க, எங்கள் தங்கம் என்னமோ எடுக்கிறதுக்கு போகிறாரு. பத்தி அது எடுக்கக்கூடாது. ம் ஆ சாப்பிடு. வாயில போட்டு எந்தமா அரைச்சின்னு இருக்காரு. நம்ம ஊருக்கு போலாமா? சீக்கிரம் கிளம்பு. மம்மு சாப்பிட்டு வரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதுக்கப்புறம் கண்டினியூவாக vlogல பாருங்கள் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கிளம்பியாச்சு. இதை பாருங்கள், தலையெல்லாம் வாரியாச்சு. எங்கள் தங்கம் ஷூ போட்டுன்னு வெளில போய் நின்ட்டாரு. இங்கே பாருங்க வர, அதை பாருங்க, நான் இங்கே வா. பாருங்க, அவர் ரெடி ஆகிட்டாரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட லக்கேஜ் இதுதான். இது ஒரு பேக், இது ஒரு பேக், அவ்வளோதான். நம்ம எங்கே போகிறோம்? ஐயா விட்டு போகலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கிளம்பியாச்சு. இதோடக்கப்புறம் வந்து பஸ் ஸ்டாண்டில் இருந்து உங்களுக்கு நான் கண்டினியூவாக vlogல காட்டுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். பாருங்க, எங்கள் அம்மா வரங்க. ஹாய் சொல்லு. ஹாய். எங்கள் தங்கம் வந்து எங்கள் அப்பா கூட வண்டியில் வராரு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுக்கு ஆட்டோ ஏறதுக்காக நடந்து போயின்னு இருக்கிறோம். அதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. இங்க பாருங்க, ஹாய் சொல்லு. இல்ல ஹாய் சொல்லு. அங்க பாருங்க, ஒரே அமர்க்களம் பண்ணி நிக்கிறாரு எங்க தங்கம். ஏய், விழ போகுது. பஸ் வரல ஃப்ரெண்ட்ஸ், பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வெயில் பாருங்க எப்படி இருக்கு. மதியம் டைம் வந்து ரெண்டு மணி ஆகுது. ஏய் ஹாய் சொல்றீ.
பஸ் ஏறியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். லேபட்டோ ஆ மம்மு சாப்பிட்றாரா பாருங்க, அவர் காட்டுறாரு. எங்க போறோண்டி? பஸ்ல போறோமா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பஸ் ஏறியாச்சு. இவ்வளவு நேரம் பஸ் ஸ்டாண்ட்ல செம்ம அமக்கலம் பண்ணி நின்றாரு ஃப்ரெண்ட்ஸ். இவரை கண்ட்ரோல் பண்றதே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏனோ ஊருக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பட்டு வந்துட்டோமா? நான் ஆட்டோல வந்தேங்கிற
பஸ் வரணும் சொல்லுவேன்.
வடையா வடையா மூழ்கிட்டு சொல்லு.
அட அட அடையுது இரு. பந்தல் போடுறாங்க அந்த வீடு தான்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க தாத்தா உட்காந்து பாத்துட்டு போடா. மாமி வரும்போதே வீடியோ எடுக்கிற ஆய் சொல்லு பாக்கலாம். நல்லா இது சூப்பரா இது வீடியோல சூப்பரா தெரியுது, மேட்ச் ஆகுது வீட்டுக்கு அதுக்கும். ஆ ம் என்ன வைக்கணும் நீனா? ஏ காஃபியே போடு. ஏ ஏ புடு புடு புடு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்தோடனே அவர் அம்மக்கள்கிட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. வா அந்த வீடு போய் பார்க்கலாம் வா, அது உள்ள போலாம் வா வா. புது வீடு இப்போ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாமா வீடு தான் கட்டியிருக்காங்க. வீடு எப்படி இருக்கு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏ வேற அமைதியாரு, பட்டு புடி அவனை. ஆ அது வந்து bathroom friends, blue colour blue. T V unit பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. வில்லேஜ் சைடில் செம்மையாக இருக்கு பார்க்க. இது வந்து பூஜை ரூம் வச்சுருக்காங்க இங்கே. மே வால் சீலிங் சூப்பரா இருக்கு.
முன்னாடி தான் இருந்த, பின்னாடி இருந்தேன்னு நினைக்கிறேன். நீங்க அதுலயே வந்தீங்க.
ஹாய் சொல்லுங்க மம்மி. நல்லா சூப்பரா இது போல.
ஹாய்.
சரி வாங்க.
அப்ப நீங்க வந்தீங்களா அப்படியா? ஐயோ, நான் கோயில் வந்து ஒளிதாங்கிற பொழுது யாரும் எல்லாம் ஆறு நிமிஷம் வந்துச்சா? கோயில் உள்ள போயிட்டேன் நானு. நான் பஸ்ல கூட உங்களை பார்க்கவே இல்லை. பார்த்திருந்தா கூட பரவாயில்ல.
ஏய், அந்த கூட்டத்துல நீ எங்கிருந்து பத்திருப்ப?
செம கூட்டம், ஏறவே முடியல.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க மாமா வீடு எவ்வளோ சூப்பரா இருக்கு, லைட்டிங்லாம் போட்டு. இங்க பாருங்க, நைட் டைம் ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பரா டெக்கரேஷன் பண்ணிருக்காங்க பாருங்க.
ஆமா ஆமா ஆமா, ஐம்பத்தி ஒன்பது.
ஏன் மேடம் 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 நேற்று தெரியுங்களா நீங்க? ஆமா, உங்களுக்கு தெரியாதா?
கண்டென்ட் ஹாய் சொல்லு போய். உங்க வீடு தான் ஃபங்க்ஷன் தானே? ஹாய் சொல்றா,
இந்த வேலை எல்லாம் பண்ணக்கூடாது.
ஹாய் சொல்றா.
இது மாறிடுச்சு, இது மாறிடுச்சு. எதுக்கு வந்து இது நீ எத்தாந்து கொடுத்தா?
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்க மாமியோட பழைய வீடு. நீங்க ஏற்கனவே பார்த்துட்டு இருப்பீங்க. இங்க பாருங்க, இந்த க்ளோஸ் பண்ணிட்டாங்க இந்த டோரை. ஹாய் சொல்றா.
ஹாய்.
வேணா காக்கோ.
போன் நம்பர்லாம் கேட்டாங்க, எல்லாத்தையும் கொடுத்து அது வெளி மாட்டினா.
ஆ
அப்படியே எடுத்துனே வாயேன்.
அவ்வளவுதான். அதான்
அந்த இதுல இருந்து அப்படியே எடுத்து வந்து உள்ள போ,
டோர மாமி சாப்பாடு இறக்கிட்டு சாப்பாடு இறக்கிட்டு எடுத்துடும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சாப்பிட்றது கிளம்பியாச்சு. மாடியில தான் வந்து சாப்பாடு போடுறாங்க. வாங்க போயிட்டு மாடியில பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கலர்ஃபுல் ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க. ம் ஆ யா
அவங்க ஒரு சேர் காலியா விட்டு.
சாப்பிட்றதுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தான் ஃபர்ஸ்ட் வந்து என்ன போடுறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
அம்மா, உனக்கு என்ன வைக்கா? எது வேணுமா?
ஃப்ரெண்ட்ஸ், ஆமா அண்ணன் கடைக்கு போகிறான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் தாத்தா வீட்டில் கடை எதிரிலே இருக்கிறதால அவர் பாட்டுன்னு போறாரு ஃப்ரெண்ட்ஸ். என்ன தள்ளு பட்டு தள்ள என்ன மாமூலா இல்லை, காசு இல்லை அம்மா கிட்ட. வேதா இங்க வா, இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க தங்கத்தோட அவுட்ஃபிட். ஹாய் சொல்றீ தங்க. மார்னிங் வந்து இப்போ வந்து டைம் வந்து பாருங்க சிக்ஸ் டென் ஆகுது. நாங்கெல்லாம் ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்தாச்சு ஃபங்க்ஷன் பார்க்கறதுக்காக. பாப்பலாமா வா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட அவுட்ஃபிட் நான் எப்படி காமிச்சிக்கிறேன். சாரி தான் ஃப்ரெண்ட்ஸ் கட்டியிருக்கேன் நானும். போலாம் போலாம்.
ம்.
காசு
சோத்துக்காரு, சோத்துக்காரு.
வலது கால், சோத்துக்காரு.
சர்வ விக்ன உபசாந்தயே மமோ பாக்தஸ்ய சமஸ்த தோஷ துரிதம் சத்வேதாஹம் ததாங்கத்வேன மகாகணாதிபதயே நமः. பிள்ளையார் அக்ஷரம் போடுங்க. அஞ்சா பிள்ளையார் அப்படியே போடுங்க, அப்படியே போடுங்க. ஏகதந்தாய மகா கபிலாய மகா லம்போதராய மகா விகடாய மகா விக்னநாதாய மகா சூர்பகர்ணாய மகா ரம்பாய மகா கந்தபூர்வஜாய மகா குமாரகுருவே மகா மங்களமூர்த்தயே நமः. ஓம் பார்புவஸ்வஹ பவித்ரோ வா பவித்ரோ வா தத்வத்யாதः கலசபூஷாந்தம் தத்வேதா ஆவோ விஷ்ணுமயோவஸ்தா ஏகதந்தாய மகா கபிலாய மகா லம்போதராய மகா விகடாய மகா விக்னநாதாய மகா சூர்பகர்ணாய மகா ரம்பாய மகா கந்தபூர்வஜாய மகா குமாரகுருவே நமः.
ஏந்துச்சா?
இந்த தேங்காய் உடச்சிட்டு வந்துருமா.
இந்த அப்படியே பிடிச்சின்னு உங்களை வரல, அப்படியே பிடிச்சின்னு.
மேரோஹோ தட்சிணே
அது அந்த கடை கட்டாச்சு வச்சாரா?
உபகாரிகா
கூட
பிராணாய ஸ்வஹ சமானாய ஸ்வஹ உதானாய ஸ்வஹ அக்னிஹோத்திரம் தத்வேதாः.
அந்த ரெண்டு பாகம்
அத்யாஹாம் தத்வேதா சகஸ்ரசீர்ஷம் புருஷம் சகஸ்ராட்சஹாம் சகஸ்ரபாத சபூமிம் விஸ்வதோ விருத்வா அத்யத்திரசாம்பரம் பூர்ணம் மே வேதம் சர்வம் யத்பூதः யச்ச பவ்யாம் உதாமிருதத்வஸ்தேனாதீதன்னோநாதீரோகதேः புருஷாநாமாஹம் தத்வேதாः ஆவோ விஷ்ணோயோவஸ்தானாமுத்யேதோ ரக்ஷே சோமஸ்கதாம் சிவோதமஸ்ய வாஜ்யோதமுத்ரைவ ரக்ஷே யோவஸ்தாம் சிவோதமஸ்ய வாஜ்யோதமுத்ரைவ மாத்திரம் லக்ஷயாய ஜனதம்மா ஜனயேதாதனः கிருபாத்வா.
மாமி.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிச்சு. நாங்கள் வந்து மதியம் லஞ்சுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். மதியம் சாமி படை அங்க பாருங்க, அவர் செம்மையா விளையாடின்னு இருக்கிறாரு. ஆ, உள்ள போய் அம்மா கிட்ட வாங்கிக்கோ போ. உள்ள தோ, இங்க போ, இங்க இங்க இந்த வீ- அந்த வீட்டுல போயிட்டு அம்மா கிட்ட போய் வடை வாங்கிட்டு வா போ. இந்த பக்கம் போ, இந்த பக்கம் போ, இந்த பக்கம் போ.
இது கொம்பு. சித்தி கொம்பு கொடு சித்தி. கல்லு வச்சுடு.
ஆ, இந்த பக்கமா போ, பாத்து போ. அம்மா கிட்ட போய் கேளு.
நிக்கி வடபட்டியில கல்லு வை.
இங்க அவர் போய் இப்ப வடை வாங்கிட்டு வரதுக்கு போறாரு ஃப்ரெண்ட்ஸ். அங்க உள்ள சமைச்சிட்டு இருக்காங்க மதியானம் சாமி படைக்கிறதுக்காக. இங்க பாருங்க, எங்க பசங்க விளையாடின்னு இருக்காங்க. ஹாய். ஊர்ல இருந்து வந்து இங்க விளையாடின்னு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு போர் அடிதான். இங்க ஊரே சைலண்டா இருக்கு பாருங்க எப்படி. அம்மா போன் வந்து பேர் எடுத்துக்கிடு அம்மாட்ட.
இது ரெண்டாவது போடுறேன்.
ம், போடு. பாருங்க எவ்வளோ சைலண்டா இருக்கு. எங்க தாத்தா தூங்கின்னு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் வெளியே நேற்று நைட் ஃபுல்லாக யாருமே தூங்கலை, அதனால எல்லாரும் இப்போ ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இவர் மட்டும் சுற்றி சுற்றி வந்துன்னு இருக்காரு. பயன் வந்துட்டீங்களா? என்னது இது? வடை சொல்ல. ம், நம்ம சாப்பிட்டு ஊருக்கு கிளம்ப வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். மதியம் படைச்சோடனே நம்ம சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான் நம்மளோட டியூட்டி.
ஏ மூணாம் போடுற பாரு.
தண்ணியில போவாத.
ஏ அவுட் ஆயிட்டேன்னா ஒத்துக்கூடாது, ஒத்துக்கணும்.
ஏய்,
நீ தானே
வெயில்ல போவாதவா நைனா.
ஒத்துக்கணும்.
என்ன? ஐயோ ஐயோ, இச்சு இச்சு மண்டையில குழந்தை போதவா ஊஞ்ச ஆளுந்து.
இக்கி பாரு, இக்கி விளையாடு. இக்கி பாரா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க தங்க அந்த ஆயாக்கு ஆட்டம் கட்டின்னு இருக்காரு. அங்க பாருங்களேன். போ போ வேதா, போ போ போ. பேசி பேசி அந்த ஆயா ஏ, பட்டு தள்ளு. பேசி பேசி அந்த ஆயாவை கரெக்ட் பண்றான் ஃப்ரெண்ட்ஸ். அவருங்க ஆயா கொம்பு எத்துங்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஓடி வந்து கம்முன்னு உட்காந்துக்கினாரு. வேதா, ஆயா என்ன பண்றாங்கடி?
ம். நீ தான் போடணும் போ. ஆஹா, நீதான். எத்தனை பட்டியா? அஞ்சா பட்டியா? இல்ல.
கண்ணு தொடைமா நிக்குமா? இன்னொரு வாட்டி கண்ணு தொடை.
கூட்டின்னு வந்துட்டான். ஏய் நிக் வேணா அண்ணா அழுகுறான் பர்றா.
வேத அண்ணா அழுகுறான். ஆ போதும்டா, நித்துடா, சிரிடா, டேய் சிரி. ஆ இட்டுன்னு வா, முத்தா கொடு. ஐயோ ஷமி என்ன பண்ணனா அதே பண்றா. ஆ இட்டுன்னு வா.
ஏய் கூட்டினா
ஏது
அரிமாடு அதை எடுத்து மேலே வைக்கிறதுக்கு போறாங்க பாரு குழந்தைய.
பொறு பொறு பொரியல் போ. ஆ
பொறுப்பு பொரியல் தான். ஒரு மணி தானே இருக்குது, எங்க உட்கார வைக்குது இப்போ பார்த்தீங்களா?
ஐயோ
ஊ
போதும். ஊ
பாய் சொல்லிடுப்பா. சொல்ல ஒழுங்கா சொல்லு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. நான் அந்த பையன் தான் இந்த வீட்டுக்கு சொந்தக்காரன். எங்கன்னா நிமிர என்ன பாரா.
ஏய் நிமிரா.
ஐயோ சரி பாய் சொல்லிடுமா நீ.
பாய்.
மாமி நீங்க, ஆயா நீங்க.
ஏன் சொல்றா பாய்?
ஆ தாத்தா
வெயில் அடிக்குது.
பாய் சொல்றா.
பாய் சொல்றா நீயும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த விளாக் இதோட முடியுது. பாய்.